Hi friends, என்னடா இத்தனை மூலிகை போட்டு இவங்க என்ன ரெடி பண்ணுறாங்களா, பொய் சொல்கிறாங்களா நிஜம் சொல்கிறாங்களான்னு உங்களுக்கு தெரியல. நிறைய பேர் அக்கா நிறைய மூலிகை போட்டு இவ்வளோ ரெடி பண்ணுறீங்க, நல்லா ரிசல்ட் தருமா அப்படின்னா நிறைய பேர் கேட்குறீங்க. நம்மளோட ஆயில் கேட்டுகிட்டே வந்து ஆயில் நல்லா போயிட்டும் இருக்குது. சூப்பராக வந்து ரிசல்ட் கொடுக்குதுக்கா, ஆயில் வந்து நான் வாங்கிட்டுருக்கேன்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அதே மாதிரி எனக்கு வீட்டில் வந்து சிம்பிளாக முடியும் வளரணும், நிறைய முடியும் இருக்கக்கூடாது, அதே மாதிரி வந்து அரிப்புத்தன்மை, முடி கொட்டுறது, அந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே இருக்கக்கூடாதுக்கா. அப்படி ஒரு எண்ணெய் எங்களுக்கு வீட்டில் செய்கிற மாதிரி சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா, அவங்களுக்காக இன்றைக்கி பாருங்கள், சில பொருளை உங்களுக்கு ஈஸியாக வீட்டில் கிடைக்கிற மூலிகை பொருளை வச்சு சூப்பரான ஒரு எண்ணெய் வந்து ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள். இந்த எண்ணெயை நீங்கள் பயன்படுத்துகிறப்ப நீங்கள் கேட்ட எல்லா பிரச்சனைக்கும் முழு தீர்வு இதில் சேர்ந்துருக்கு. அது மட்டும் இல்லைங்க, சீக்ரெட் ஆயில் வந்து ஒரு 2 வகை ஆயிலை நம்ம தேங்காய் எண்ணெயோடு கலந்து சேர்த்துருக்கோம். இந்த ஆயிலெல்லாம் நம்ம சேர்த்து தான் சீக்ரெட் பொருள் வந்து சேர்த்து தான் நம்ம மூலிகை ஆயில் ரெடி பண்ணுறோம். அதே மாதிரி நிறைய இன்க்ரீடியன்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கல, இல்லை இந்த பொருள் மட்டும் போதும் அப்படின்னு நினச்சி நீங்கள் இதை பண்ணுறதா இருந்தால் இந்த ஆயிலை நீங்கள் ரெடி பண்ணி வீட்டில் ரெடி பண்ணிவிட்டு எப்போதும் போல் தேங்காய் எண்ணெய் தேய்க்கிற மாதிரியே தலைக்கு நீங்கள் தேய்க்கலாம். நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். நம்ம எண்ணெய் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். எத்தனை ஆயில் சீக்ரெட் ஆயில் உள்ளே சேர்த்தாலும் நீங்கள் தேங்காய் எண்ணெய் தேய்க்கிற மாதிரி தான் நம்ம வந்து ரெடி பண்ணுறோம். இதோட சீக்ரெட்டே நம்ம எப்படி காய்ச்சணும், எப்படி பயன்படுத்தணும், என்ன பொருள் போட்டிருக்கோம் அப்படின்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு ரொம்பவுமே நிறைய பேர் உச்சந்தலை வந்து அரிப்பு இருக்குதுக்கா, இளநரை வந்து அதிகமாக இருக்குது, முடி வந்து இப்போ தான் ஒன்று ஒன்றா நிறைய முடி வந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் வந்து ஆயில் வந்து என்ன பண்ணலாம் சிம்பிளாக அப்படின்னு சொல்லுங்கன்னு சொல்லிக்கிறீங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஆயில் தான் சொல்கிறேன். இது வெள்ளை முடியை வரவிடாது, அதே மாதிரி உங்கள் முடியை நல்லா நிரந்தரமாக கருப்பாக்கும். இந்த ஆயிலை ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க. அதுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக கற்றாழையை ஃப்ரெஷ்ஷாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 முறை வந்து நல்லா கழுவிடுங்க, சரிங்களா? கட் பண்ணிவிட்டு இந்த எல்லோ சைடு சுத்தமாக இதில் இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா கழுவிட்டு எடுத்துக்கோங்க. அடுத்து துளசி இலை இந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க, சரிங்களா? இப்போ எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ ஒரு 150 மில்லி அல்லது ஒரு 100 மில்லி அளவுக்கு தேங்காய் எண்ணெய், சுத்தமான தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க, சரிங்களா? நீங்கள் தலைக்கு வந்து யூஸ் பண்ணுவீங்க இல்லையா, அந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் வந்து எடுத்துக்கோங்க. இதை விட பெட்டராக என்ன, செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் இருந்துச்சு அப்படின்னா அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போது இதை வந்து நம்ம கட் பண்ணி ஆயிலை சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம முக்கியமாக இன்னொரு ஆயிலும் சேர்க்க போகிறோம். அந்த ஆயிலை வந்து கூட சேர்க்குறப்ப நரைமுடி வந்து டோட்டலாக வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுங்க. நல்லா நிரந்தரமாக உங்கள் முடியை வந்து கருப்பாக்கிக்கலாம். அது என்ன எண்ணெய் அப்படிங்கிறத நான் ஃபைனலாக சொல்கிறேன். இப்போ வந்து தேங்காய் நல்லா சேர்த்துட்டு லைட்டாக வந்து வெது வெதுப்பாக நம்ம சூடு பண்ணிக்கலாம். அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. நான் 100 மில்லி தான் இப்போ தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன்.
இந்த அளவுக்கு கம்மி பண்ணிக்கணும். ரொம்ப சிம்மில் வச்சு தான் நீங்கள் ரெடி பண்ணுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்கணும். ரொம்ப வந்து கம்மி பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து ஆயில் வந்து நல்லா உங்களுக்கு போடுற பொருளோட எல்லாமே அந்த எசன்ஸ் எல்லாம் சுத்தமாக இறங்கும். இப்போ லைட்டாக சூடாகட்டும். ஆயில் வந்து நல்லா சூடாயிருச்சு. இப்போ நல்லா காஞ்ச கறிவேப்பிலை நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கோங்க. காஞ்சதாக போட்டிங்கன்னா சீக்கிரமாக ஆயில் வந்து நமக்கு ரெடி ஆயிரும். சப்போஸ் உங்கள்கிட்ட காஞ்சது இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக கூட நல்லா கழுவிட்டு சுத்தமாக ஈரப்பதம் இல்லாமல் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக காஞ்ச செம்பருத்தி பூ நான் வந்து ஒரு 3 பூ எடுத்திருக்கேன். சரிங்களா? நான் எல்லாமே காய வச்சு தான் சேர்க்குறேன். ஏன்னா இது சேர்க்குறப்ப நம்மளுக்கு தெறிக்காமல் ஆயில் வந்து நல்லா கெடாமல் நல்லா நீட்டாக இருக்கும். அதனால் கிடைக்கல அப்படின்னா ஒரு 3 செம்பருத்தி பூ ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம எடுத்து வச்சுக்கிற கற்றாழையை அந்த மாதிரி பொடி பீஸாக கட் பண்ணியாச்சு. இப்போது இதில் வந்து நம்ம துளசி இலையை வந்து இதில் சேர்த்துக்கலாம். துளசி இலை சேர்க்குறப்ப பேனு, ஈறு, பொடுகு அந்த மாதிரி தொல்லையெல்லாம் உங்களுக்கு வந்து இருக்காது. அதே மாதிரி தலை வந்து அரிப்புத்தன்மை சொல்கிறீங்களே, அந்த அரிப்புத்தன்மை சுத்தமாக இருக்காது. அப்படியே வந்து துளசி இலையை போட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. அதுக்கடுத்து நம்ம கற்றாழை நல்லா ஒரு பீஸ் அளவுக்கு எடுத்துருக்கோம். இதை நல்லா கழுவிக்கோங்க. இந்த மாதிரி ஒயிட்னஸாக இருக்கணும். ஒரு துளி கூட எல்லோ சாடு இல்லாமல் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் தெறிக்கும், பார்த்து சேர்த்துக்கோங்க. பார்த்திங்கன்னா கற்றாழை வந்து நம்ம போட்டதுக்கப்புறம் நல்லா வேகுது பாருங்கள். இந்த கற்றாழை எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நரைமுடியை மட்டும் கட்டுப்படுத்துறது இல்லாமல் தலையில் நல்ல ஒரு குளிர்ச்சியான இதை கொடுக்கும். முடி வந்து கொட்டுறதை நல்லா உடனே ஸ்டாப் பண்ணி தரும். அது மட்டும் இல்லைங்க, பார்லர் போட்டு 1000 ரூபா 2000 ரூபா செலவு பண்ணி அந்த முடியை சைனிங் பண்ணுறீங்க இல்லையா, அந்த வேலை உங்களுக்கு தேவையே படாது. அவ்வளோ காசை வந்து மிச்சம் பண்ணி கொடுக்கும் இந்த கற்றாழை. கற்றாழையை ஜெல்லாக பயன்படுத்தாமல் ஃப்ரெஷ்ஷாக அந்த மாதிரி எடுத்து நீங்கள் சேர்க்குறப்ப உங்களுக்கு டைரெக்டாக அந்த கற்றாழையோட முழு பலனும் உங்களுக்கு முடிக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி நல்லா ஒரு சில்கி ஹேராக அந்த செம்பருத்தி பூவும் அதுவும் சேர்ந்து உங்கள் முடியை நல்லா சில்கி ஹேராக பண்ணி கொடுக்கும். இது கூட நம்ம இன்னொரு ஆயில் சொன்னோம் இல்லையா, அந்த ஆயிலையும் இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து கடுகு எண்ணெய்ங்க, சரிங்களா? இது வந்து நாட்டு மருந்து கடையில் நான் செக்கில் ஆட்டின நல்லா இந்த கடுகு எண்ணெயை வாங்கியிருக்கேன். இந்த எண்ணெயை வந்து நம்ம இதில் சேர்க்க போகிறோம். இதில் வந்து நீங்கள் ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்திங்கன்னா போதும், ரொம்ப சேர்க்க தேவையில்லை. இதனை கடுகெண்ணெய் வந்து சேர்க்குறப்ப உங்கள் முடியை வந்து நல்லா கரு கரு கருன்னு வச்சுக்கும். சுத்தமான கடுகெண்ணெய் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 100 மில்லிக்கு ஒரு டீஸ்பூன் சேர்த்திங்கன்னா போதும். விளக்கெண்ணெயை விட நீங்கள் இந்த மாதிரி கடுகெண்ணெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு விளக்கெண்ணெய் வேணும்னாலும் ஒரு டீஸ்பூன் இதில் வந்து நீங்கள் கலந்துக்கலாம். நான் அதிகமாக விளக்கெண்ணெய் சேர்க்கலை, ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் கேஸ்ட்ரல் ஆயில் தான் விளக்கெண்ணெய் அப்படிங்கிறது. அதையும் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன்.
இந்த மாதிரி நீங்கள் ஆயிலை மிக்ஸ் பண்ணி தலையில் நீங்கள் தேய்க்கிறப்ப உங்கள் முடி வந்து கட்டுக்கடங்காத அளவுக்கு வளருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் முடி வந்து கரு கரு கருன்னு எப்போவுமே பலனளிக்கும். இந்த மாதிரி ஆயிலெல்லாம் நம்ம கலந்து தான் நம்ம சிவா ஹெர்பல் ஆயில் வந்து ரெடி பண்ணி சேல்ஸிங்கில் போயிட்டுருக்குங்க. உங்களால் இதெல்லாம் வந்து பயன்படுத்த முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் ஆயில் வேணும்னா நீங்கள் புக்கிங் போட்டுக்கலாம். இன்னொன்று என்ன அப்படின்னா, அந்த ஆயிலில் வந்து டோட்டல் பிரச்சனைக்கும் 29 மூலிகை சேர்த்ததான் நம்மளோட ஹெர்பல் ஹேர் ஆயிலு. வேணுங்கிறவங்க கீழே வந்து நம்பர் வாட்ஸ்அப் நம்பரில் ஒரு மெசேஜில் ஹாயின்னு போட்டிங்கனாவே உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருவாங்க. சரிங்களா? இப்போது இது சிம்பிளாக ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, தலைமுடி வந்து வீட்டில் நாங்களே செஞ்சு பண்ணுற மாதிரி ஒரு ஆயில் சொல்லுங்கக்கா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த ஆயில். உங்களால் முடிஞ்சால் செஞ்சுக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஆயில் வந்து வாங்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம அந்த 2 ஆயில் உள்ளே சேர்த்ததுக்கப்புறம் நல்ல ஒரு நுரை வந்து பொங்கி வருது. இந்த நுரையெல்லாம் நல்லா அடங்கினதுக்கப்புறம் நம்ம போட்ட பொருள் எல்லாமே நல்லா அந்த எசன்ஸ் இறங்குனதுக்கப்புறம் எண்ணெய் தனியாக மேலே வரும். இப்போ அடுத்ததாக ஃபைனலாக நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா கருஞ்சீரகம். கருஞ்சீரகத்தை நல்லா ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா மெலனின் சத்து அதிகம் இருக்கக்கூடிய ஒரு பொருள். தலையில் ஆல்ரெடி இந்த மெலனின் சத்து கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து வெள்ளை முடி என்ன தான் நீங்கள் சாப்பிட்டாலும் கண்டிப்பாக வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். எப்போவுமே கருவேப்பிலையை சாப்பாட்டில் அதிகமாக எடுத்துக்கோங்க, நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரியெல்லாம் உணவுலையும் வந்து நீங்கள் எடுக்கிறப்ப தான் நீங்கள் தேய்க்கிற ஆயிலும் நல்ல ஒரு பெனிஃபிட்டான ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். சரிங்களா? அப்போது இந்த கருஞ்சீரகம் வந்து நல்லா மெலனின் சத்து நிறைய இருக்கிறதுனால ஆயிலில் சேர்த்து நீங்கள் தேய்க்கிறப்போ நல்லாவே உங்கள் நரைமுடி கண்ட்ரோலில் வரும். நல்லா கரு கரு கருன்னு இருக்கும். கருஞ்சீரகம் சேர்த்து ஆயிலை நீங்கள் தடவிட்டு வர்றப்ப நரைமுடியே வராதுங்க. இளநரை லைட்டாக ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா கூட இந்த ஆயிலை வந்து நீங்கள் உச்சந்தலையை நல்லா வச்சு தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா நல்லா கருப்பாகும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் நெல்லி முள்ளி. நெல்லிக்காய் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் துருவி உள்ளே சேர்த்துக்கோங்க. சப்போஸ் அப்படி கிடைக்கல அப்படின்னா நெல்லிக்காய் வந்து உங்களுக்கு நார்மலாகவே வெள்ளை முடியை நல்லா கருப்பாக்கக்கூடியது. அந்த குட்டி குட்டி பீஸாக வந்து காய வச்சு எடுத்து வச்சுக்க பாருங்கள், அந்த விதைகள் எடுத்துகிட்டு இதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். கற்றாழையெல்லாம் கலர் அப்படியே மாறிடுச்சு பாருங்கள். அந்த நெல்லிக்காய் உள்ளே போட்டு நல்லா எடுத்துட்டு ஃபைனல் நம்ம சேர்க்கக்கூடியது ஒரே ஒரு பொருள் தான். நம்ம வந்து இந்த வேம்பாலம் பட்டை தாங்க சேர்க்க போகிறோம். வேம்பாலம் பட்டை இப்படி தான் இருக்கும். இதில் அவ்வளோ கொஞ்சமாக நீங்கள் 100 மில்லிக்கு தகுந்த அளவு நீங்கள் எடுத்தீங்கன்னாவே போதும். இது வந்து போடுறப்ப நேச்சுரலாக உங்கள் முடியை வந்து நல்லா காடு மாதிரி எந்த அளவுக்கு இந்த வேம்பாலம்பட்டை எந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கோ அதே அளவுக்கு உங்கள் முடியையும் நல்லா வளர வைக்கும். கலர் வந்து நல்லா மாறி உங்கள் முடியை நல்லா கருப்பாக்கி கொடுக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கக்கூடியது தான் வேம்பாலம்பட்டை. சரிங்களா? இப்போ சில பொருளெல்லாம் நான் போட்டது எல்லாமே உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். எல்லா கடையிலையும் இருக்கும், நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் வாங்கி இந்த மாதிரி ஆயில் ஃப்ரீயாக இருக்கிறப்ப நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நல்லாவே உங்களுக்கு ஒரு ரிசல்ட் கொடுக்கும். எப்போவுமே ஒரே ஆயிலில் எல்லா பிரச்சனையும் தீரணும் அப்படின்னா சில பொருள்களை இந்த மாதிரி சேர்த்து நீங்கள் பண்ணுறப்ப உங்களுக்கு ஒரே ஆயிலில் எல்லாமே வந்து ரெடி ஆயிரும். அதே மாதிரி நம்ம நெல்லிக்காய் போட்டோம் இல்லையா, போட்டதை இங்கே பாருங்கள் எப்படி உப்பி வந்துருச்சு அப்படின்ட்டு. காஞ்ச நெல்லிக்காய் வந்து போட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக ஆயில் வந்து நமக்கு ரெடி ஆயிரும். நான் அதுக்காக தான் நிறையா பொருள் வந்து காஞ்ச பொருளாகவே போட்டிருக்கேன். இல்லை அப்படின்னா ரொம்ப நேரம் வந்து உங்களுக்கு வேக வைக்க வேண்டியது வரும். ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் வந்து ஆயிலை நம்ம ரெடி பண்ண வேண்டியது வரும். ஆலோவேரா ஒன்று மட்டும் நான் கற்றாழை வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து சேர்த்தா நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு நான் அதை மட்டும் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துருக்கேன். சரிங்களா? அதே மாதிரி துளசி இலை நல்லா ஒரு வாசனையை கொடுக்கும். அதே மாதிரி உங்கள் முடியில் ஈறு பேனு அந்த மாதிரி பொடுகு பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம துளசி இலையை வந்து சேர்த்துருக்கோம். இப்போ இதை நல்லா வந்து ஓரளவுக்கு நுரையெல்லாம் அடங்கிருச்சு பாருங்கள். நம்ம இப்படி ஸ்பூன் வச்சோம்னா ஆயில் மட்டும் இப்படி தனியாக பிரிஞ்சு வரணும். கலர் நல்லா ஒரு சூப்பரான பிங்க்கு கலர் மாதிரி வரும். ஏன்னா நம்ம வேம்பாலம் பட்டையும் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த கலர் வந்து அப்படியே மாற்றி கொடுக்கும். இன்னொரு ஒரு நிமிஷம் விடலாம், ஆயில் வந்து ரெடி ஆயிரும். ஃபைனலாக ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. நிறையா பேர்த்துக்கு வந்து வெந்தய குளிர்ச்சியாக இருக்குதுக்கா அப்படின்னு கேட்குறீங்க. ஆனால் வெந்தயம் கண்டிப்பாக எண்ணெயில் நல்லா சூடு பண்ணுற மாதிரி போட்டுட்டிங்கன்னா அந்த குளிர்ச்சித்தன்மை வந்து வராது. வெந்தயம் நல்லா சேர்க்குறப்ப உச்சந்தலையில் உங்களுக்கு அந்த குளிர்ச்சித்தன்மையை கொடுத்து முடி உதிர்வை கட்டுப்படுத்தும். முடியும் வந்து நல்லா உங்களுக்கு வேர்க்கால்களில் நல்லா வளர வைக்கும். அதுக்காக தான் நம்ம வெந்தயம் சேர்த்துருக்கோம். ஆல்ரெடி கற்றாழை நிறையா சேர்த்துருக்கறனால நான் வெந்தயம் வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். சரிங்களா? இதில் வந்து வெந்தயம் கண்டிப்பாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இப்போது டோட்டல் பொருளும் நம்ம எல்லாமே கலந்தாச்சு. அதே மாதிரி நம்ம ஆயில் வந்து 3 வித ஆயில் வந்து இதில் கலந்துருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நாங்கள் கடுகெண்ணெயெல்லாம் சேர்த்துருப்பாங்களான்னு உங்களுக்கு தெரியாது. ஆனால் கடுகெண்ணெய் சேர்த்தாலும் இதில் வந்து கடுகெண்ணெய் சேர்த்துருக்கான்னு அந்த ஆயிலே உங்களுக்கு அந்த ஃபீல் தெரியாது. விளக்கெண்ணெய் சேர்த்த ஃபீலும் தெரியாது. காய வைக்கிறப்ப ஆயில் வந்து உங்களுக்கு தேங்கின மாதிரி தான் இருக்கும். தேய்க்கிறப்ப நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். சரிங்களா? இன்னும் ஒரு நிமிஷம் அப்படியே வேக விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு ஆயில் தெரியும், நுரையெல்லாம் அடங்கிருச்சு. அதே மாதிரி ஸ்பூன் வச்சிங்கன்னா ஆயில் தனியாக கலர் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு மேலே விட்டிங்கன்னா புகை வந்துடும். புகை வந்துச்சு அப்படின்னாவே ஆயில் வந்து கருகிரும். அப்புறம் ஆயிலோட வாசனை வந்து மாறிடும். சரிங்களா? கற்றாழையெல்லாம் பாருங்கள் இந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கீழே இறக்கிடலாம். இப்போ கீழே இறக்கி வச்சாச்சுங்க. நல்ல ஒரு கம்ம கம்மமான ஒரு வாசனை. ஃபைனலாக நம்ம அந்த வெந்தயம்லாம் போட்டோம் இல்லையா, நல்லாவே எல்லாவோட எசன்ஸ் ஃபுல்லாக இறங்கிருச்சு. இப்போது இந்த மாதிரி ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் எண்ணெயில் தனியாக பிரிஞ்சு இப்படி வந்துடணும். அப்போ தான் நம்ம ஆயிலோட எசன்ஸ் ஃபுல்லாகவே நம்மளுக்கு அந்த ஆயிலை கிடைச்சிருச்சுன்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ இதை ஒரு 2-3 நிமிஷம் ஆற விட்டுடலாம். அதுக்கப்புறம் இந்த ஆயிலை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நம்ம எப்படி தலைக்கு அப்ளை பண்ணலாம், எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே வந்து ஆறிடுச்சு ஓரளவுக்கு. இப்போது இதை வந்து நீங்கள் இந்த மாதிரி இருக்கிறத தனியாக கூட எடுத்துடலாம். ஏன்னா நம்ம வந்து வடிகட்டியில் சின்ன வடிகட்டியில் போடுறப்ப அந்த தலையெல்லாம் வந்து நல்லாவே இந்த மாதிரி கூட நசுக்கி விடுங்க. ஃபுல்லாக நசுக்கி விட்டுட்டு ஃபுல்லாக அந்த மாதிரி பாருங்கள் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு தனியாக ஒரு பாத்திரத்தில் வச்சுருந்திங்கன்னா மீதி அதில் என்ன கிண்ண இருந்துச்சு அப்படின்னா வடிஞ்சதுக்கப்புறம் திரும்பவும் ஒரு முறை வந்து நம்ம அந்த ஆயில் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து ஒதுக்கிட்டு அந்த மேலே இருக்கிற பொருள்களை மட்டும் இப்படி எடுத்துருங்க. ஏன்னா நம்ம ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அதுக்காக தான் இந்த மாதிரி பொருளை எடுத்துருங்க. இதை நீங்கள் திரும்பவும் ஒரு அரை அரைச்சி கூட தலையில் தேங்காய் எண்ணெயோட கலந்து வச்சு நீங்கள் தேய்ச்சிட்டு கூட நீங்கள் குளிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இதை ஒரு பாத்திரத்தில் வைக்கிறப்ப திரும்பவும் நம்ம கொஞ்சம் நேரம் இருந்து பார்த்தோம்னா அதில் இருக்கிற ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு தேங்காய் எண்ணெயெல்லாம் வந்து நல்லா கீழே வடிஞ்சு வரும். அதுக்கப்புறம் அதை நம்ம மறுபடியும் வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஈஸியாக வடிகட்டுறதுக்காக நான் இந்த மாதிரி வந்து பொருள் போட்டு எல்லாத்தையும் ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி வந்து வடித்து எடுத்துக்கிறேன். இப்போ மீதி இருக்கிறத நல்லா ஃபில்ட்ரு பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். ஆயிலு கலரிங் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ சூப்பராக இருக்கும். இது இப்போ எத்தனை நம்ம பொருள் வந்து சேர்த்துருக்கோம். அரிப்பு இருக்குது அப்படின்னா, தலை அரிப்பு இருக்குது, முடி உதுருது, வெள்ளை முடி வருது அப்படின்னா இது ஒரே நாளில் நீங்கள் நல்ல உச்சந்தலை தேய்ச்சி பாருங்கள், எந்த அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்குன்னு உங்களுக்கே தெரியும். இப்போ இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிடலாம். இப்போது ஒரு பவுல் ஒன்று வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு சின்ன வடிகட்டி வச்சு நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இந்த ஆயில் வந்து நம்ம 3 வகை ஆயில் கலந்துருக்கோம். ஆனால் அந்த 3 வகை ஆயில் கலந்ததுனால உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது வழுவழுப்பு இருக்குமா அப்படின்லாம் நிறையா பேருக்கு டவுட் இருக்கும். அந்த மாதிரிலாம் வராதுங்க. நீங்கள் தேங்காய் எப்பவும் போல் தேய்க்கிற மாதிரி, குளிச்சாதான் தேய்க்கணுமாக்கா அப்படின்னு நிறையா பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. அந்த மாதிரிலாம் இல்லை. தேங்காய் எப்படி தலைக்கு நீங்கள் நார்மலாக அப்ளை பண்ணுறீங்களோ அதே மாதிரி வந்து சேமாக நீங்கள் அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம். எப்போ டைம் இருக்கோ அந்த டைம் வந்து நீங்கள் குளிச்சுக்கலாம். இப்போ ஆயிலோட கன்செஷன் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். கலர் என்ன கலரில் இருக்குது பார்த்தீங்களா? இதில் நம்ம கடுகெண்ணெய் சேர்த்துருக்கோம், அதே மாதிரி விளக்கெண்ணெய் சேர்த்துருக்கோம், தேங்காய் சேர்த்துருக்கோம். ஆனால் எந்த எண்ணெயுமே சேர்த்த மாதிரி இருக்காது. நார்மலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் தலைக்கு தேய்க்கிறப்ப எந்த ஒரு பிசு பிசுப்பு அந்த மாதிரிலாம் இருக்காது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. சும்மா நீங்கள் நார்மலாக இப்படி தேய்ச்சிங்கனாவே கையில் வந்து ஏதாவது பொருள் தேய்ச்சிருக்கீங்க இருக்குது சேர்த்துருக்குமா இல்லை அந்த பிசு பிசு இருக்குமா அப்படின்லாம் தேய்க்கவே வேண்டியதில்லை. இந்த மாதிரி தான் இருக்கும் ஆயிலு. நல்லா மோந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு மூலிகை வாசனை வந்து கிடைக்கும். இதில் நம்ம கற்றாழை சேர்த்துருக்கிறதுனால உங்கள் முடியே நல்லா ஒரு சைனிங்காக கிடைக்குங்க. ரொம்ப சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். சரிங்களா? இப்போ எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க.
ஆயிலை கொஞ்சமாக பாருங்கள், இந்த மாதிரி வந்து கையில் எடுத்துகிட்டு அப்படியே வந்து இந்த மாதிரி கையில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்படியே வந்து நம்ம ஆயில் இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு அதே மாதிரி இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பாட் ஸ்பாட்டாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வெள்ளை முடி மேலே இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்ளை பண்ணி நல்லா ஒரு 2 மணி நேரம் மட்டும் ஊற வச்சிங்கன்னா போதும். நல்லா வந்து சுத்தமாக ஊற வச்சு நார்மலாக சீயக்காய் தூள் போட்டு நீங்கள் குளிச்சுக்கலாம். இந்த மாதிரி முடியை எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு 5 நிமிஷம் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மசாஜ் கொடுங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணிவிட்டு 1 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குளிச்சுக்கலாம். நல்ல ரிசல்ட் தரும். ஒரு வாரம் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.